ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சித்தாள் பதிமூணில் இது ஆறுலேருந்து பத்து வரையும் கொஷின் பார்க்கலாம். பாருங்கள், சுருக்கமான விடை தருக. ஆறாவது கொஷின் பாருங்கள், பொறுத்துக. பொறுத்துகளை ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், முக்கோணத்தின் மூன்று கோண அளவுகளின் கூடுதல். அப்போ மூன்று கோண அளவுகளின் கூடுதல் பார்த்திங்கன்னா முக்கோணத்து நூற்றி எண்பது டிகிரி. அப்போ ஃபஸ்ட்டுக்கு இது ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், முக்கோணத்தின் ஒரு கோணம் செங்கோணம்னு சொல்கிறாங்க. செங்கோணம்னா அது செங்கோண முக்கோணம்னு வரும். அதுக்கு ஆன்சர் இதுதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் முக்கோணத்தின் அனைத்து பக்க அளவுகளும் சமம்னா அது கோண அளவுகளும் சமமாக இருக்கும். அப்போது மூணாவதுக்கு இது ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், முக்கோணத்தின் ஒரு கோண அளவு தொண்ணூறு டிகிரிக்கும் நூற்றி எண்பதுக்கும் இடையே உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நூற்றி எண்பதுனா விரிகோணம் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நாலாவதுக்கு விரிகோண முக்கோணம் நாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது பாருங்கள், இரண்டு கோண அளவுகள் சமம். இரண்டு கோண அளவுகள் சமம்னா அதுக்கு இரு அதுக்கு இரண்டு பக்கமும் சமமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இரு சம பக்க முக்கோணம், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ஏழாவது கொஷின், கீழே கொடுக்கப்பட்ட முக்கோண பெயர்களை அதற்கான முக்கோண வகையை கண்டறிந்து நிரப்புகன்னு கேட்டுக்கிறாங்க. இங்கே சொல்லியிருக்காங்க சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம், இரு சமபக்க செங்கோண முக்கோணம், இரு சமபக்க விரிகோண முக்கோணம். நாலு ஆப்ஷன் கொடுத்துக்குறாங்க. இங்கே நாலு படம் கொடுத்துக்குறாங்க. எதுக்கு எது பொருந்துன்னு நம்ம எழுதணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு குத்துருக்காங்களா, இதுனா ரெண்டு பக்கம், இது ரெண்டு பக்கமுமே சமம்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே ஒரு செங்கோணம் கொடுத்துக்குறோம். அப்போது இது ரெண்டு பக்கம் சமம்னா இரு சம பக்கம் வரும். அப்போ பாருங்கள், இரு சம பக்கம் இது செங்கோணம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ செங்கோண முக்கோணம்னா இது வந்து ஏக்கு ஆன்சர் வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், இது ரெண்டு சமம்.
ரெண்டாயிரம்
ஆனால் இது பார்த்தீங்கன்னா இங்கே விரிகோணமாக போதுங்களா, வெளி பக்கமாக போகுது.
இந்த ரெண்டு சமம் வெளி
அப்போது இது விரி கோணம்னு வரும். அப்போது இது ரெண்டு பக்கம் சமம்னா இரு சம பக்க விரிகோண முக்கோணம். அப்போ பிக்கு இது ஆன்சர். அதுக்கப்புறம் சிக்கு பாருங்கள்,
கிட்டத்தட்ட.
எந்த பக்கமும் சமம் கிடையாது, ஆனால் இது ஒரு செங்கோணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே அசம பக்க முக்கோணம், அசம பக்க செங்கோண முக்கோணம்னு வரும். அப்போது சிக்கு இது ஆன்சர். அதுக்கப்புறம் டிக்கு பாருங்கள், மூணு பக்கமுமே சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது சமபக்க முக்கோணம் டிக்கு ஆன்சர். அப்போ இது கீழே அப்படியே எழுதிடுங்க. அப்போது ஏக்கு ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சோம், இரு சமபக்க செங்கோண முக்கோணம். அப்போ இங்கே எழுதிடுங்க, இரு சம பக்க செங்கோண முக்கோணம். பிக்கு என்ன சொன்னோம்? இரு சம பக்க விரிகோண முக்கோணம். அப்போது இரு சம பக்க விரிகோண முக்கோணம். அதுக்கப்புறம் சிக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? அசம பக்க செங்கோண முக்கோணம். அப்போது அசம பக்க செங்கோண முக்கோணம். அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், மூணுமே சமமாக இருக்குங்களா? அப்போது இதுக்கு சமபக்க முக்கோணம், சமபக்க முக்கோணம். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்ட முக்கோணத்தின் முனைகள், கோணங்கள், பக்கங்களை பெயரிடுகன்னு கேட்டுக்க. இந்த முக்கோணம் பார்த்து நம்ம முனைகள், கோணங்கள், பக்கங்கள் எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், முனைகள். முனைகள் பார்த்தீங்கன்னா இது ஒரு முனை, இது ஒரு முனை, இது ஒரு முனை. அப்போது A comma B comma C, இது மூணு முனைகள் வரும். அதுக்கப்புறம் கோணங்கள் பாருங்கள். கோணங்கள் பார்த்தீங்கன்னா கோணம் ஏ, கோணம் பி, கோணம் சி. புரிஞ்சுங்களா? இது ஒரு கோணம், இது ஒரு கோணம், இது ஒரு கோணம். அதுக்கப்புறம் பக்கங்கள் கேட்டுக்கிறாங்க. பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஏபி ஒரு பக்கம், பிசி ஒரு பக்கம், சிஏ ஒரு பக்கம். அப்போது ஏபி, பிசி, சிஏ. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர் அதுக்கு. அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். முக்கோணங்களை பக்கம் மற்றும் கோணங்களின் அடிப்படையில் வகைப்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது பாருங்கள், நம்ம பக்கத்தோட முக்கோணத்தோட அளவு வச்சு நம்ம இது பாருங்கள், அஞ்சு சென்டிமீட்டர், இது மூணு சென்டிமீட்டர், இது மூணு சென்டிமீட்டர், ரெண்டு பக்கம் சமமாக இருக்குது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரு சமபக்க முக்கோணம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், அஞ்சு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூணு பக்கமே வெவ்வேறாக இருக்குது. அப்போ இது பார்த்தீங்கன்னா அசம பக்க முக்கோணம்.
அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். சி அறுபது டிகிரி அறுபது டிகிரி அறுபது டிகிரின்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது நூற்றி எண்பது டிகிரி வந்துச்சு. அப்போ இது என்ன கோணம் பார்த்தீங்கன்னா குறுங்கோண முக்கோணம். ஏன்னா எல்லாமே தொண்ணூறு டிகிரிக்கு கீழே தானே இருக்குது. அப்போது இதுக்கு பேர் குறுங்கோண முக்கோணம். அதுக்கப்புறம் டி பாருங்கள், இது தொண்ணூறு டிகிரி, இது அறுபது டிகிரி, இது முப்பது டிகிரி. அப்போது தொண்ணூறு டிகிரினாலே இது செங்கோண முக்கோணம். இங்கே முப்பது, இது அறுபதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா செங்கோண முக்கோணம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பத்தாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட கூற்றுகளை சரியா தவறா என கூறுக, தகுந்த எடுத்துக்காட்டுடன் விளக்குகன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரே நேர்கோட்டில் உள்ள மூன்று புள்ளிகள் வழியே முக்கோணம் அமைக்க இயலுமான்னு சொல்லி, ஒரே நேர்கோட்டில்னு சொல்கிறாங்க. ஒரே நேர்கோட்டில்னா நேராக மூணு புள்ளி வைக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு. இது நேர்கோடு, இது மூணு புள்ளி வைக்கிறோம். இது ஏ, இது பி, இது சி. முக்கோணம் அமைக்க இயலுமா? அமைக்க இயலாது. அதனால இது முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது தவறு இந்த கூற்று. அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது விஷயம், இணைக்கோடுகள் ஒரே நீளமுடையதாக இருக்கும். இணைக்கோடுகள் பார்த்தீங்கன்னா நீளம் ஒரே இருக்காது, இந்த தொலைவு தான் ஒரே அளவாக இருக்கும் இணைக்கோடுகளுக்கு. அப்போ இது ஒரு கோடு இந்த மாதிரி இருக்குன்னா இதுக்கு இணைக்கோடு இந்த மாதிரி அதிகமாக கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி இருக்குன்னா இதுக்கு இப்படி இருக்கலாம் இணைக்கோடு. இதுக்கும் இணைக்கோடுகள் தான். ஆனால் இது நடுவில் இங்கே வர தொலைவு தான் சமமாக இருக்கணும் அதுக்கு. அப்போ இது இதுவும் தவறு, இந்த கூற்று அவங்க சொல்லியிருக்கிறது தவறு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். இரு கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்து எனில் அவர்களுக்கு இடைப்பட்ட கோணம் தொண்ணூறு டிகிரி. இது சரி. ஏன்னா இரு கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்துன்னு சொல்கிறாங்க. இது ஒரு கோடு, இதுக்கு இது செங்குத்துங்களா? அப்போது செங்குத்துனா இங்கே தொண்ணூறு டிகிரி வரும், இதுவும் தொண்ணூறு டிகிரி வரும். அப்போது தொண்ணூறு டிகிரினா இதுக்கு இது ஒரு செங்குத்து, இடைப்பட்ட கோணம் தொண்ணூறு டிகிரி தானே வருது. அப்போ இது சரி.